எக்ஸாம்பிள்ஸ் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள நீங்கள் பார்க்கலாம். மேபி மனைவி வந்து ரொம்ப அக்னிமயமான நாவுகள் பேசுவாங்க இல்லையா, அப்படியே ஆவியில நிறைஞ்சு ஜெபிப்பாங்க. ஆனால் கணவருக்கு வந்து அவர் ஜெபிக்க தெரியாது, பாட தெரியாது. இதை வந்து நம்ம வந்து ஒரு குற்றமாக எண்ணக்கூடாது இல்லையா. அவருடைய ஆவிக்குற வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம சொல்லி அவரை மட்டுப்படுத்தி கர்த்தரிடத்துல நம்ம அவரை வர்றதை வந்து நம்ம தடுக்கக்கூடாது இல்லையா. அதுதான் பவுல் சொல்றாரு இல்லையா. நிறைய நேரத்துல வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ளும். கணவன் வந்து ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில கம்மியா இருக்காரா, நான் அவரை கைப்பிடிச்சு தூக்குவேன், அவருக்காக நான் ப்ரேயர் பண்ணுவேன், அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அவரை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லி நம்ம பார்த்து கொண்டு அந்த குடும்பத்தை கட்டுற வேலையை தான் நம்ம ஒரு கணவன் மனைவியாக பார்க்கணும். அதை விட்டுட்டு இல்லை உங்களுக்கு ப்ரேயர் பண்ண தெரில, உங்களுக்கு ஜெபிக்க தெரில, உங்களுக்கு வந்து பாட தெரில, உங்களுக்கு ஆவியின் அபிஷேகம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஆத்மா தேவனை விட்டு வழி விலகி போயிடும் இல்லையா. அதுக்கு நம்ம காரணம் இருக்கக்கூடாது இல்லையா. அதை தான் சொல்றார் பவுல். அதனால தேவன் எப்படி நம்மளை ஏற்றுக்கொண்டாரோ அதே மாதிரி ஒவ்வொரு ஆத்மாவும் நம்ம ஏற்றுக்கொள்வோம். அந்தந்த நேரத்துல வந்து தேவன் அவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காமிப்பார். அதை தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை அவங்க ஈஸியாக விட்டு வெளியே வந்துடுவாங்க இல்லையா.